வணக்கம். வயிற்று புண்ணுக்கு வீட்டிலேயே தீர்வும் காணலாம். வயிற்று புண்ணால் அவதிப்படுபவர்கள் மருந்து மாத்திரைகள் நாடாமல் வீட்டிலேயே அதற்கு தீர்வு பெறலாம். வயிற்றின் மேல்புறத்தில் சிறுகுடலில் ஏற்படும் புண் தான் வயிற்றுப்புண் அல்லது அல்சர் எனப்படுகிறது. வயிற்றுப்புண் இருப்பவர்களுக்கு அடிக்கடி வயிறு வலியும் ஏற்படுகிறது. கேஸ்ட்ரிக் அல்சர் என்பது வயிற்றுக்கு உள்ளே உருவாகிறது. டியோடினல் அல்சர் என்பது சிறுகுடலின் மேல் பகுதியில் ஏற்படுகின்றது. ஆனால் வயிறு வலித்தால் நாம் அதை ஒப்பிட்டு மொத்தமாக வயிறு வலி என்று குறிப்பிடுகின்றோம். வீட்டுக்குள்ளே நாம் வயிற்றுப்புண்ணை குணப்படுத்தலாம். தினமும் சாதத்தில் தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள புண்கள் சரியாகும். முட்டைகோஸ், பாகற்காய், முருங்கைக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட வேண்டும். வெண்ணெயை சூடான நீர் அல்லது சாதம் வேகும் தண்ணீரில் கலந்து பருகினால் வயிற்று புண்கள் ஏற்படும் வலி குறைய வாய்ப்புள்ளது. ஆப்பிள் பழத்தின் சாறு, அகத்திக்கீரை சூப்பு, பீட்ரூட் சாறு ஆகியவற்றை தினமும் பருகினாலும் வயிற்றில் உள்ள அல்சர் புண்கள் காணாமல் போகும். நெல்லிக்காயில் இருந்து சாறு எடுத்து அதை மோருடன் கலந்து முப்பது நாட்கள் பருகி வந்தாலும் பலன் தெரியும். இந்த தண்ணீரை எத்தனை நாட்கள் வேணாலும் அருந்தலாம். பூண்டை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தாலும் அல்சர் குணமாகும். பூண்டு பாக்டீரியாவை எதிர்க்கும் திறன் பெற்றது. அல்சர் உள்ளவர்கள் தண்ணீர் அதிகம் பருக வேண்டும். அப்போதுதான் வயிற்றில் எரிச்சலும் இருக்காது. அத்துடன் அசைவ உணவுகள், காரமான எண்ணெயில் பொரித்த உணவுகள், எளிதில் செரிக்காத உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மாதுளம்பழம், தேன், வெள்ளை பூசணி, மோர் இவற்றை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இது போன்ற வாழ்வியல் மாற்றங்களும் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதும் வயிற்று புண்ணை சீக்கிரத்தில் குணமாக்கும். நன்றி.